Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடியிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழருடைய வீர விளையாட்டான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் தீயணைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாட அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப்பில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் ஜி போட்டோகிராபி சிவா போட்டோகிராபி உரிமையாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ வரதுகாரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்கப் போவது காரிக்காலையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கேசம்பலம் அவரது மறை காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்கப் போவது மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது. பனங்குடி நாட்டிலே காரி காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது. சிலிர் சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா, சிறப்பான ஒன்பது வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கிய ஆடுதுறை வெங்கடேஸ்வரா பைனான்ஸ் உரிமையாளர் நல்ல சுப்பிரமணியன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய புதல்வர் சுஜித் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ வரதிகாரி காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. இருவிழி ஆட்டமா பலவிழி உருட்டலா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காரி காளையா, சிறப்பு மிக்க கல்லூரி மாணவர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் இறங்கிவிட்டது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கே பி லிங்கேஷ் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இருவிழி ஆட்டமா பலவிழி உருட்டலா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். டேவிட் அண்ணே, இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேடைக்கு பின்புறமாக அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அன்னதானத்திலே கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரச்சி அம்மன் குழு வீரர்கள் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது களத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்கப் போவது மதுரை மாநகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காளையா, இல்லை சிவகங்கை சீமை பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ ஒரு ஹீரோட சாவி ஒன்று தொலைஞ்சிருச்சு, அதை பார்த்தீங்கன்னா கொண்டாந்து விழா கமிட்டிட்ட கொடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காரி காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்கப் போவது மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், விழா கமிட்டி ஒத்துழைப்போடு நிதானமாக விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் காமாட்சிபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டப் போவது காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது ஹாரி காளையா, பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது காரிக்காலையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒன்பது வீரர்களா ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டப் போவது காளையா காளையர்களா? அப்ப நீங்க திமிழுக்கு தான் ஜம்ப் பண்ணணும் தம்பி. கையில கட்டு போட்டிருக்காளு, அங்க அங்கிட்டு இங்கிட்டுலாம் தவக்கூடாது.
தம்பி சொல்ற கேக்குறதா கேட்கலையா? உனக்கு இதோட மூணு தடவை சொல்லிட்டாப்ல.
நீங்க திமிழுக்கு போறதும் சும்மா தவறதும் தெரியும். தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கௌரிப்பட்டி கே பி லிங்கேஷ் சம்பளம் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு மைதானத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து உங்கள் கண்ணீர்க்கும் இருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏப்ப நம்ம கமிட்டி ஒருத்தர் சட்டையை கழட்டிட்டு உள்ள ஒரு மாதிரி தெரியுது பாருங்க. அவர் அடுக்க போகுது அப்ப பாருங்க.
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சார் கொஞ்சம் பாருங்க sir.
வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா காளையர்களா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கமருந்து உங்கள் கண்ணிற்கும் இருந்து இந்த கடு
தம்பி அங்கே சாமி ஆடுறது யாரையா? அவனை வெளியேத்து. தம்பி இங்க சாமி ஆடுறது வெளியேத்து.
இந்த கடும் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டம் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட வெளியாரி பட்டத்தரசியம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த சாவி கிடைச்சிருச்சுனே, சாவியை கொண்டு வந்தவங்களுக்கு மிக்க நன்றினே.
சாவி வந்து அடையாளம் சொல்லி சாவி வாங்கிடலாம்.
கீச்சைன் என்ன வச்சிருக்கீங்களோ அதை சொல்லிட்டு தான் அவங்க கொடுக்கணும்.
அடுத்த ஒரு சாவியா? பூரா பன்னெண்டு மணிக்கு மேல போச்சுன்னா சாவி நிறைய தொலையும்.